வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நான் ரொம்ப மனவேதனையோடையும் வருத்தத்தோடையும் இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறையா பேர் எனக்கு வந்து நேற்று ஆறுதலான வார்த்தைகளை சொன்னீங்க. நிறைய சகோதரிகள், அண்ணே இதெல்லாம் கடந்து போகும்னே, நல்லபடியாக நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேருவீங்க, உங்கள் மகன் உங்களுக்காக உங்களை திருப்பி கூப்பிடுவான், அடுத்த வருஷம் பிறந்த நாள் உங்கள் பேரன் பிறந்த நாளைக்கு நீங்கள் உங்கள் பேரனோட நீங்கள் சுமியத்தை எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுவீங்கன்னே, அதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் எனக்காக வந்து ஆறுதல் செய்திகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் மன ஆறுதல். ஏன்னா புண்பட்ட மனதுக்கு வந்து இப்போ மருந்தாக இருக்கிறது நீங்கள் தான். என்னுடைய தங்கச்சிங்க தான் எனக்கு வந்து மருந்து போடுறீங்க. பல மாப்பிள்ளைங்க, ஏய் மாப்பிள்ளா மாமா உனக்கு இது தேவையா, ஏன் உன் குடும்பத்தோடு போக வேண்டியதுனையா, எதுக்கியா இவ கூட சேர்ந்து போய்கிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு உன் பிள்ளையவும் பகைச்சிக்கிட்டு உன் மகன்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டு உன் பேரன் பிறந்தனால கூட உன்னால் போய் நின்று கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையை நீயா உருவாக்கிக்கிட்ட, இது எதுக்கியா உனக்கு இந்த அசிங்க அவமானம் தேவையா? இப்போ உள்ள சூழ்நிலைக்கு உனக்கு தேவை மன நிம்மதியும் அமைதியும். இதை வந்து நீ குடும்பத்தோடு இருந்தால் தான் உனக்கு கிடைக்கும். நீ இப்படி போய் வந்து ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா எப்படியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைங்க சில பேர். பல தங்கச்சிங்க என்ன சொன்னீங்க தெரியுமா? இதுதான் இப்போ நான் சொல்ல போகிறதுலேயே முக்கியமான விஷயம். அண்ணே உங்கள் சூழ்நிலை அப்படி, நீங்கள் வந்து சில கோர்ட்டு கேஸு வழக்கு சட்டம் காவல்துறை சம்பந்தமாக நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுக்கோ கூத்தியா கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுறதோ உங்களுக்கு வேலை கிடையாதுன்னே. உங்கள் மனநிலை என்னங்கிறது எங்களுக்கு தெரியும்னே. 100க்கு 100% நீங்கள் எதுக்காக போயிருக்கீங்க, எதுலேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தர்மம் வந்து உங்களுக்கு ஜெயிக்கணுங்கிறதுக்காகவும் உங்கள் வழக்கு சம்பந்தமாக தான் போயிருக்கீங்க. இதை வந்து சில பேர் அவதூறு பரப்பிக்கிட்டு சிக்காவும் சூர்யாவும் சேர்ந்துக்கிட்டு ஊர் ஊராக லாட்ஜ் லாட்ஜாக போய் குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவப்பேர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவே வீம்புக்கு பேசுகிறாங்கண்ணே அப்படின்னு சொல்லி நிறையா பேர். நீங்கள் இதை வேணும்னு செய்யலைண்ணே. உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி வந்து இப்போ நான் அப்படி ஆட்டம் போட்டு குடிச்சு கும்மாளம் பண்ணணும் லாட்ஜ் லாட்ஜாக சுற்றணும்னு நினச்சிருந்தா நான் எதுக்கு வந்து கோயம்புத்தூரை தேர்ந்தெடுக்கணும்? இதே வந்து ஒரு ஊட்டிக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம், கோவா போகலாம், சிம்லாவுக்கு போகலாம், இல்லை எந்தாவது ஒரு வெளியூரில் உள்ள சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போய் நான் வந்து ஜாலியாக இருக்கலாம்ல. எனக்கு அது ஆசை கிடையாது. எனக்கு நான் அப்படி இருக்கணும்னா கோயம்புத்தூருக்கு தான் வரணுங்கிறதுக்கு என்ன அவசியம்? கோயம்புத்தூரில் தான் எனக்கு உண்டான வழக்குகளும் எனக்கு உண்டான இதே மதுரையில் இருந்தோம், மதுரையில் உள்ள வழக்குக்கும் அந்த சட்ட சம்பந்தமான வேலைகளுக்கும் எங்கள் வீடு மதுரையிலே இருக்குங்கிறதுனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் யாருக்கும் தெரியலை. இதே வந்து கோயம்புத்தூரில் அப்படிங்கும்போது நாங்கள் வந்து டெய்லி லைவ் போடுறவங்க, அன்னன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் அப்டேட் உங்கள்கிட்ட நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நேற்று நான் இங்கே வந்து தங்கியிருக்கேன், ஒரு ஹோட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தோணும்? இந்த ஒரு அம்மா உருட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், இவன் ஊர் ஊராக போய் கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான், இவன் புரோக்கர் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பொய்யான ஒரு தகவல்களையும் பிரச்சாரமும் பண்ணிக்கிட்டு புரளியை கிளப்பி விட்டுக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் எங்கே போனாலும் எங்கே இருக்கோம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதே நான் வந்து என் கேமராவிலையும் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு லைவ் போடுறதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் அதை நான் பண்ண மாட்டேன். நான் எங்கே இருக்கேங்கிறத நான் ஏன் மறைக்கணும்? நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போகிறோங்கிறத உலகத்துக்கே அறிவிச்சிட்டு தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ எங்கள் வீடியோ ஒன்று போடுறோம்னா இந்த வீடியோ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா பேரும் பார்க்க தான் போகிறீங்க. இன்றைக்கி சிக்கா கோயம்புத்தூரில் இருக்கார், இந்த வழக்கு சம்மந்தமாக போயிருக்காரு, இந்த சட்ட ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு இப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியணும். நான் எந்த ஊருக்கு போனாலும் மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் மேலே எந்த குற்றமும் கிடையாது. எங்கள் மேலே போடப்பட்ட வழக்குகளும் பொய்யான போலியான புகார்கள், வழக்குகள். அதனால் அதை எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் நேரடியாக வந்து அதுக்கு உண்டான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து தேவையில்லாமல் வந்து அவதூறு பரப்பி விட்டுக்கிட்டு மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு பேரை கெடுக்கிற மாதிரி பேசுகிறது இதெல்லாம் விட்டுருங்க. நான் எப்படிங்கிறது என் தங்கச்சிகளுக்கு தெரியும், சூர்யா எப்படிங்கிறது அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு தெரியும். ஓகேவா? தேவையில்லாமல் எங்களை வந்து எங்கே போனாலும் இவன் வந்து புரோக்கர் தொழிலுக்கு போயிருக்கான், இவன் அதுக்கு போயிருக்கான், இதுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசக்கூடாது. ஏதாவது ஆதாரம் இருந்தால் எடுத்து போட்டுட்டு பேசணும். அதை விட்டுவிட்டு மக்கள்கிட்ட வந்து கெட்ட பேர் உண்டாக்கக்கூடாது. இன்னமும் உங்கள் பருப்புலாம் வேகாது. இப்பயும் நான் சொல்கிறேன், என் பேரை கெடுக்க கெடுக்க நீங்கள் நினைக்க நினைக்க நான் இன்னும் நல்லா தான் இருப்பேன். இப்போ முதற்கொண்டு என் மகன் என் மேலே வச்ச கோபத்துக்கும் என் பேரனுடைய அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிடாததுக்கும் நான் வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் என் மகனே என்கிட்ட நேற்று நைட்டு பேசினான், எத்தா உங்களை கூப்பிடணுங்கிறது என்னுடைய ஆசை தான். அம்மாவை வந்து இந்த மாதிரி வந்து நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வரலன்னா அம்மா வரலங்கிறாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்குள்ளே எனக்கு வந்து சில ஒரு மனக்கசப்புகள் வரும். நீங்கள் முழுசாக வந்து எங்கள் குடும்பத்தோடு வந்து சேர்ந்துருங்க. உங்களுக்கு எங்கள் அம்மாவும் நீங்களும் ஒற்றுமையாக எப்பயுமே நம்ம குடும்பத்தோடு என் பேரன் கூட உங்கள் மையன் கூட பிள்ளையோட சேர்ந்து நீங்கள் வந்து கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருங்க. அடுத்த பிறந்த நாளைக்கு கண்டிப்பாக உங்களை வந்து நான் வந்து இன்வைட் பண்ணுவேன். நீங்கள் தான் முன்னால் இருந்து எல்லாத்தையுமே நடத்தி வைக்கணும். சாப்பாடு பரிமாறுலேருந்து சாப்பாடு நீங்களே செஞ்சு கூட எல்லாத்துக்கும் கொடுங்க அந்த அளவுக்கு. ஏன்னா உங்கள் பேர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இதனால தான் உங்களை நான் வந்து கூப்பிட்றதுக்கு கொஞ்சம் மனசு வந்து தடங்கலாச்சு, நெருடலாச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால தான் உங்களை நான் கூப்பிடல. என் சைட்லேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு வந்து உங்கள் பேரனை பார்க்கணும், பிறந்தநாள் கொண்டாடணும்னு ஆசைப்பட்றீங்க. சரிடா அதெல்லாம் விட்றா, ஏன்டா வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு பால் பாக்கெட்டு வாங்கி கொடுக்குறது, ஒரு கறி வாங்கி கொடுக்குறது, மீன் வாங்கி கொடுக்குறது, பலசரக்கு ஜாமான் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகளை கூட வந்து என்னை வந்து செய்ய விடாமல் நீ எதுக்குடா தடுக்கிற? அவன் அவன் பாட்டுக்கு வீட்டுக்கு வேண்டிய பொருளை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்ல ஒரு குடும்பத் தலைவனா, அதையும் வேணான்னு எதுக்கு தடுக்கிற அப்படின்றதுக்கு அவன் நான் சொல்கிறான், நான் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்கள் வந்து உங்கள் வீடு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, உங்களை நான் தடுக்கிறதுக்கு எனக்கு எந்த உரிமையுமே கிடையாதே. இப்போ நான் அப்படி என்ன நடந்துருச்சு? முதல்ல வந்து என்னுடைய மகனுடைய விசேஷம், அதாவது என் பேரன் அவனோட விசேஷத்துக்கு வரலங்கிறது ஒரு சின்ன ஒரு நம்மளுக்குள்ளே வந்து ஒரு மனக்கசப்பு. அதுக்காக வீட்டுக்கு பொருள் வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்லி நான் சொல்லவே இல்லையே. இது அம்மாவாக உங்ககிட்ட சொல்கிறாங்க.
அம்மா வந்து உங்களுக்கும் எனக்கும் சண்டை மூட்டி விட பார்க்குறாங்க, உங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இருக்கிற உறவை வந்து மொத்தத்துக்கு வந்து துண்டிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரே போடா போட்டு உடச்சிட்டான். ஆக பால் பாக்கெட்டோ பலசரக்கு ஜாமானோ கறியோ மீனோ வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொன்னது வந்து என் பையன் கிடையாது. இது வந்து சுமியோடைய விருப்பம், சுமியோடைய எதிர்ப்பு. எனக்கு நான் வரக்கூடாது, ஏதாவது ஜாமான் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் தானே வர்றாரு, நம்மளை பார்க்குறாரு, அப்படியே வந்து அந்த பேரனை வந்து கொஞ்சிட்டு போகிறாரு, அவனும் லாலா லாலான்னு சொல்லி பாசமாக இருக்கான். இதை கெடுக்கணும், இதை தடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ அந்த பிஞ்சு மனசுலையும் பல நஞ்சை விதைச்சி வச்சுருக்கு. ஒன்று, என்னை வந்து நல்லவனா கெட்டவனான்னு கேட்டால் ஒரு லைவில் அவனே சொல்கிறான், லாலா நல்லவனா கெட்டவராப்பா அப்படின்னா கெட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ சின்ன பிள்ளை மனசுக்குள்ளேயே என் பேரன் மனசில் என்னையை பற்றி கெட்டவேங்கிற அபிப்பிராயத்தை கொண்டு வந்ததே நீ தான் சுமி, உன்னைய தான் சொல்கிறேன். அதே மாதிரி அத்தம்மா பிடிக்குமா லாலா பிடிக்குமான்னு கேட்டால் அவன் லாலா தான் பிடிக்கும்னு சொல்லி பல தடவை சொல்கிறான். அப்படி சொல்லும்போது பூரா சுமியோடைய முகம் அப்படியே சுருங்கி மாறிடுது, ஒரு மாதிரி வந்து வெளியேறி போயிடுது. எதனால்? என்னடா எவ்வளவுதான் இவரை பற்றி நம்ம கெட்டவன் கெட்டவன் சொல்லி நம்ம பேரங்கிட்ட சொல்லி வச்சாலும் இவன் வந்து சும்மா இருக்காமல் லாலா லாலா தான் பிடிக்கும்னு சொல்கிறானே, இவ்வளோ தூரம் இவனை வந்து நம்ம பார்த்துக்குறோம், தொட்டியில் போட்டு தாளாட்டுறோம், பாலை வாங்கி காய்ச்சி கொடுக்குறோம், இன்னும் அவனுக்கு விளையாட்டுத்தனமாக எல்லாம் பண்ணி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்துக்குறோம், ஆனாலும் இவன் வந்து அவங்க லாலா மேலே என் மேலே பாசமாக இருக்கானே அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமை வந்து சுமிக்கு வந்து நிறையாவே இருக்குது. இதை நான் வந்து ஓப்பனாக தான் சொல்கிறேன், சுமி சங்கடப்பட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, இது ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். அதே மாதிரி குடும்பத்தோடு நான் இருந்து இப்போ நான் வந்துக்கிட்டு இருந்தேன்னா, வந்து போய் இருந்தேன்னா என் நினப்பு அவனுக்கு எப்பயுமே இருக்குது. அதனால் அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ என்னை வந்து பால் பாக்கெட் கூட வாங்கி கொடுக்க வேணாம், நீங்கள் ஜாமான் வாங்கி கொடுக்க வேணாம்னு சொல்லி என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. என் மகன்கிட்ட நான் கேட்டதுக்கு என் மகன் அப்போல்லாம் நான் ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டான். இவங்க வந்துக்கிட்டு என்னை வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க. காரணம், என் பேரன் மேலே நான் பாசமாக இருப்பேங்கிறதுனாலையும் என் பேரன் என் மேலே உசுராக இருக்கான், இதை தடுக்கணும், இப்போ இருந்தே சின்ன வயசுலேருந்தே வந்து அவனை வந்து ஒதுக்கி வச்சாதான், ரெண்டு பேரையும் சேர விடாமல் பிரித்து வச்சாதான் தனக்கு சாதகமாக அந்த பேரன் வளருவான், வைப்பான், நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நம்மளை பார்ப்பான் அப்படிங்கிற எண்ணம். நான் ஒன்று சொல்லவா, அன்பு எங்கே இருக்கோ அங்கே தேடி யாராக இருந்தாலும் வரத்தான் செய்வாங்க. நீ எவ்வளவு தான் அணை போட்டு தடுத்து வச்சாலும், ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. அதை மாதிரி தான் நீ எவ்வளவு தான் என் பேரனை பார்க்க விடாமல் நீ தடுத்தாலும், நீ என்ன தான் முயற்சி பண்ணாலும் அந்த அன்புங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாறவே மாறாது. எங்கே தான் நீ வச்சு அவனை வந்து நீ வந்து வேறு எதையேதோ வாங்கி கொடுத்து கோடி கோடியாக அவனுக்கு செலவு பண்ணி லட்ச லட்சமாக அவனுக்கு காசை இறைச்சி அவனுக்கு வேண்டிய விளையாட்டு பொருட்கள் அனைத்தையும் வாங்கி கொடுத்து அவனை நீ வந்து பொன்னாலேயே பூட்டி அலங்காரம் பார்த்தாலும் அவன் வாயிலிருந்து வர்ற ஒரே வார்த்தை லாலா, எங்கள் லாலா, எங்கள் லாலாவை நான் பார்க்கணும், அவரை கூப்பிடுங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், நேற்று முந்தா நாள் 2 நாளாக அவன் பிறந்த நாள் 10ஆம் தேதி 11ஆம் தேதி நேற்று 2 நாளாக அவன் என்னை தேடிக்கிட்டு தான் இருந்திருப்பான். என்னை என் பேரை உச்சரிக்காமல் அவன் இருந்திருக்கவே மாட்டான், என்னைய கூப்பிட்டுருப்பான். ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணி என் பேரங்கிட்டேருந்து என்னை பிரிக்கிறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து தடுத்து நிறுத்துவேன். எப்படினாலும் என் பேரன் கூட நான் வந்து சேர்ந்து அவன் கூட விளையாடுவேன். இப்போ வீட்டுக்கே வர விடாமல் நான் அவன் கூட எத்தனை நாள் அவனை தூக்கி உப்பு மூட்டை தூக்கிட்டு அவனை வந்து இப்படி இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓட நான் வந்து ஒரு சின்ன பையனாக மாறி குழந்தையோட குழந்தையாக விளையாடிக்கிட்டு எனக்கு அந்த அவன் கூட இருக்கிற அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் எனக்கு சந்தோஷம். அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் அவன் கூட விளையாடுறேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு சந்தோஷம். இதை பூராமே தடுத்து நிறுத்தணும். இவனை வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்கணும். ஆனால் ஏற்கனவே நானே ஏகப்பட்ட மன உளைச்சலில் இருக்கேன். இந்த சட்டம், இந்த காவல்துறை, இந்த கோர்ட்டு கேஸு இது சம்மந்தமாக அலைஞ்சிக்கிட்டு ஏகப்பட்ட மன உளைச்சலையும் மன அழுத்தத்தையும் ஏந்திக்கிட்டு ப்ரெஷரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் எனக்குன்னு இருக்கிற ஒரே ரிலீஃபு என்னுடைய பேரன். அவனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, நீங்கள் எல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், என் வாயிலிருந்து நான் வேறு மாதிரி நல்லா இருங்க அவ்வளோதான் சொல்லுவேன். நல்லா இருக்க மாட்டீங்கிற வார்த்தை என்கிட்ட வரவே வராது. ஏன்னா என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். அப்படி இருக்கிறவனுக்கு நீங்கள் பண்ணுறீங்களே துரோகம், இது வந்து கடவுள் கூட உங்களை மன்னிக்க மாட்டான் கண்டிப்பாக. சுமி, உனக்கு தான் சொல்கிறேன், என் பையனையும் பிரெயின் வாஷ் பண்ணி என் மேலே வந்து ரொம்ப அவனே.